வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு கார்டன் vlog தாங்க பார்க்க போகிறோம். எங்களோட கார்டன் கிடையாது, என்னோட ஃப்ரெண்டோட கார்டனை தான் நம்ம வந்து சுற்றி பார்க்க போகிறோம். அவங்க வந்து எப்படி கார்டன்லாம் செட் பண்ணாங்க, என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே பார்த்துக்கணும். நீங்கள் என்ன சேனல் முதல்ல பார்க்குறீங்க?
வாங்க தக்காளி பார்க்கலாம், வாங்க தக்காளி பார்க்கலாம்,
வாங்க தக்காளி பறிக்கலாம். நீங்கள் என்னோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாங்க வா
டேய், இன்ட்ரோ சொல்ல விடுங்கடா.
தக்காளி பண்ணிக்கோங்க.
ஓகே, வாங்க போகலாம் வீடியோக்கு. இந்த கார்டன் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஃபுல்லாவுமே முருங்கை மரம் எல்லாமே வெட்டி போட்டு வெறும் வந்துட்டு ஜல்லியாக தாங்க இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நியர்பை ஒரு மாதம் வந்து ஃபுல்லாக ஒர்க் பண்ணி இந்த அளவுக்கு செட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோலேயே காமிச்சிருப்பேன், ஃப்ரெண்டோட கார்டன் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு, அச்சு பாப்பா வந்து பீன்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ காமிச்சிருப்பேன். ஸோ அந்த கார்டனை தான் நம்ம வந்து இப்போ சுற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன செடியெல்லாம் இருக்குது எப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன்.
மூணு மாதத்துக்கு முன்னாடி இந்த கார்டன் இப்படி தாங்க இருந்தது. இங்கே முருங்கை மரம், அந்த சைடில் பாவக்காய் கொடி ஏறுறதுக்காக வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ எப்படியெல்லாம் இருக்குது, எப்படிலாம் செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இந்த சைடில் ஜல்லி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு, நம்ம ஊர்லலாம் பார்த்திங்க அப்படின்னா நார்மலாகவே மண்ணெல்லாம் ஃப்ரீயாகவே கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து மண்ணை கூட நாங்கள் காசு கொடுத்து தான் வாங்கணும். ஸோ நாங்கள் வந்து நர்சரியில் வந்து மண்ணு தான் வாங்கினோம். இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ ஜல்லியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தாங்க அந்த இடமும் இருந்துச்சு. ஸோ அது எல்லாத்தையும் நோண்டி எடுத்து செம்மையாக இப்போ வந்து பண்ணியிருக்காங்க. இது பார்க்கறதுக்கு வேணால் வந்துட்டு நம்மளுக்கு ஈஸியாக தெரியலாம், ஆனால் இது செய்கிறப்ப தாங்க தெரியும் கையெல்லாம் செம்மையாக எரியும். ஏன்னா நானுமே என் கார்டனை வந்து அப்படி தான் எல்லாம் செட் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் எனக்கு தெரியும் ஸ்டார்ட் அப் எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாளைக்கு எப்படியும் குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்கங்க. மார்னிங் வந்தாங்க அப்படின்னா ஒரு ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது ஒரு பத்து மணி பதினோரு மணி போல் தான் வந்துட்டு வீட்டுக்கே போவாங்க. ஸோ அந்தளவுக்கு ஃபுல் ஒர்க்கும் கார்டனில் போட்டு இந்த அளவுக்கு வந்து செட் பண்ணியிருக்காங்க. இங்கே செடி வளர்க்கணும் அப்படின்னா பாட்டிங் சாயில் மட்டும் போதாதுங்க. ஸோ அதோடு சேர்த்து மாட்டு சாணம் அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கார்டனுக்காக எல்லாமே வாங்கிட்டு வரணும். இதோட ஃபுல் வீடியோ வந்துட்டு நான் கீழே கமெண்ட்ஸில் வந்து ஆட் பண்ணுறேன், பாருங்கள் எப்படிலாம் என்னென்ன செடியெல்லாம் வச்சுருந்தாங்க, என்னென்ன பிளான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. லாஸ்ட் டைம் வந்து அச்சு பாப்பா வந்து பீன்ஸ் போட்டப்போ எடுத்த வீடியோ இது. ஸோ இப்போ அந்த பீன்ஸ் செடியெலாம் வந்துருச்சா, எந்த அளவுக்கு இருக்குது என்ன அப்படின்றதையும் காமிக்கிறேன். பாப்பாவுக்கு வந்து செம ஹாப்பிங்க. அவளுக்கு வந்து கார்டன் வேலையெல்லாம் பார்க்க ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மண்ணுலலாம் விளையாட பிடிக்குமா மேடம்க்கு, அதனால கார்டன் இதெல்லாம் செய்யறது அதெல்லாம் நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்ட்டு ஒடியாந்துருவாங்க. ஸோ அதனால தான் அவள் இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பாலைவன நாடான கத்தார்லேயே நாங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து செடியெல்லாம் வச்சு எப்படிலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள்.
அக்ஷரா போட்ட பீன்ஸ் செடி எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க. பீன்ஸ் வந்து காய்ச்சிச்சு, சூப்பராக இருக்குல்ல? இன்னும் இருக்கா?
ம். இங்க ஒண்ணு இருக்கு.
அந்த சைட்லாம் இருக்கு.
ஆமா, நான்
ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்பயே அச்சுக்குட்டியும் வந்துருச்சு. வந்துட்டு நான் போடுறேன் நான் போடுறேன்ட்டு அவளும் போட ஆரம்பிச்சிட்டா. என்னப்பா பண்ண போறோம் இப்போ?
செடி பார்க்க போறோம், தக்காளி பார்க்க போறேன்.
காயெல்லாம் பறிச்சு கையில வச்சுக்கிட்டா. ஓகே சொல்லுங்க, என்ன பண்ணலாம், வேற என்ன பண்ணலாம்?
அப்புறம் அது வேணும். பொம்மை பார்க்க போறோம். அது வேணும்.
டேய் நண்டோஸ்,
பாம்பு கடிக்கும்.
இந்த கார்டன் ஃபுல்லாவுமே அவங்க வந்துட்டு ஊர்ல வந்து ஃபார்மிங் பண்ணாங்களா, அதனால அதுக்கேற்ற மாதிரி ஃபுல்லாவுமே செட் பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்து தான் எங்களோட கார்டன்லேயும் நிறைய வந்துட்டு எப்படி எப்படிலாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா எனக்கு கிடைச்சிது. என்னென்ன செடியெலாம் இருக்குன்னு பார்ப்போம். இது ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா லெட்யூஸ் செடி வந்து வச்சுருக்காங்க. அது வந்துட்டு சொரக்காய் சொரக்காய் கொடி வந்து அப்படியே போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு தக்காளி செடி. இங்கே ஒரு தக்காளி செடி இருக்கு, இந்த சைடு வந்து தக்காளி செடி இருக்கு.
எனக்கு அது போட்டு தெரியும்.
அங்கே வந்து பச்சை மிளகா, மணத்தக்காளி. மணத்தக்காளி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சும்மா அந்த பழத்தை வந்து பிழிஞ்சு விட்டாங்க, அது அப்படியே அந்த மணத்தக்காளி செடி வந்து வந்துருச்சு. குண்டுமல்லி செடி நம்ம ஃப்ளோரன்ஸில் வாங்கியிருந்தோம் இல்லையா, அந்த குண்டுமல்லி செடி தான் இது. இங்கே வந்து அவரைக்காயெல்லாம் காய்ச்சிருக்கு. இப்போதான் ஃபுல்லாக வந்து அவரைக்காய் பாருங்க, இங்கே இங்கே எல்லாமே காய்ச்சிருக்கு. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. இந்த மேலே எல்லாமே தக்காளி செடி. நல்லா இருக்குல்லப்பா தக்காளி.
தக்காளி காய் பூத்து வச்சிரும்.
ஆமாம், இந்த இடம் ஃபுல்லாவுமே வந்து தக்காளி செடி தாங்க வச்சிருக்காங்க. அப்படியே எவ்வளோ கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு பாருங்க. ஆனா என்னன்னா ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ கத்தார்ல வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு தடவை மழை பெஞ்சுது செஞ்சுது, அதுக்கா இப்படி ஆயிடுச்சு என்னன்னு தெரியல. நிறைய பூச்சி வருது. இந்த பாருங்க எவ்வளோ பூச்சி இருக்குன்ட்டு. அதனால அதனாலதான் சரி காயை பறிச்சிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி வச்சிருக்கோம். நல்லா ஃபுல்லாவுமே கொத்து கொத்தா காய்ச்சிருக்குங்க. இங்க பாருங்க, இங்கேயும் இருக்கு. மெயினாக இந்த தக்காளிக்கு வந்துட்டு ஓரளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு சப்போர்ட் வச்சு குச்சி வச்சு கட்டணும். அப்பதான் வந்து நேராக இருக்கும். அப்படிலாம் மண்ணோட கான்டாக்ட் ஆகி என்ன ஆகும் அப்படின்னா சூட்டில் வந்து வீணாக போயிடும் தக்காளிலாம். அதனால வேற கொஞ்சம் தக்காளி வீணாகுது.
சரி, காயாவே பறித்து கூட்டு பொரியல் அது மாதிரி செய்யலாம். அம்மா செஞ்சுருக்காங்க, அம்மாட்ட ரெசிபியை கேட்டு செஞ்சிடலான்னு இருக்கோம். இந்த பாருங்க, இங்கே ஃபுல்லாக தக்காளி இருக்குது. இந்த சைட் பார்த்தீங்கன்னா லெட்யூஸ் இருக்குது. இங்கே பச்சை மிளகா செடி வந்து வச்சுருக்காங்க. தக்காளி பறிக்கிறதுக்காக நம்ம வந்து ரெண்டு அசிஸ்டண்ட் வச்சுருக்கோம். அவங்க தான் தக்காளி எல்லாம் பறிச்சுட்டு வராங்க. லித்து, என்னடா பறிக்கிற?
தக்காளி பிடிக்கிறேன்.
தக்காளி பறிக்கிறியா? நல்லா பறிங்க, எல்லாத்தையும் பறித்து எடுத்துகிட்டு வந்து அழகாக போடுங்க, ஓகேவா?
ஓகே.
ஆ, யார் எவ்வளோ பறிக்கிறீங்கன்னு நான் பார்க்குறேன். பாருங்கள், எவ்வளோ கொத்தாக இருக்குது தக்காளின்ட்டு. செம்மையாக காய்ச்சிருக்குங்க, சான்ஸே இல்லை. செம்ம தக்காளி, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குப்பா இது, செம்மையாக இருக்குது. பாருங்க எவ்வளோ தக்காளி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு குட்டீஸு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து பறிச்சிருக்கோம். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம உள்ளாரே வச்சு பழுக்க வச்சுக்கலாம். ஏன்னா ஒன்ஸ் வந்து பூச்சி வந்துருச்சு அப்படின்னா எல்லாத்துக்கும் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடும். நிறைய கொஞ்சம் பூச்சியும் இருக்குது. ஸோ நம்ம இதை கிளியர் பண்ணிக்கலாம். அதில் ஃபுல்லாக வந்து மணத்தக்காளி செடி. இது வந்து பார்த்திங்கன்னா முருங்கை மரம். ஆனால் இப்போ முருங்கை மரம் சீசன் இல்லையா என்னன்னு தெரிலங்க, ஃபுல்லாக பூச்சாக இருக்குது. எப்படி அரிச்சிருக்கு பாருங்கள். ஸோ மீதி எல்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு இருக்குது. ஆனால் அதுலேயுமே நிறைய பூச்சி இருக்குது. எல்லாம் நல்லாவே காய்ச்சிருச்சு, அப்படியே பறிச்சுக்கலாம். ஃபுல்லாகவே பறிச்சிருங்கப்பா. அந்த சைடும் இருக்குது அவரைக்காய், இந்த செடியிலையும் இருக்குது அவரைக்காய்லாம். நல்லா பெருசாக இருக்குது பச்சை மிளகா. ஸோ பறிச்சுக்கலாம். எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா மிளகா.
அப்படியே வாயில வச்சு காமிங்க, காரமா இருக்கான்னு.
வாயை ஃபஸ்ட்டு. இந்த இடத்துல வந்து பாவக்காய் இருக்கு. பாவக்காய் வந்து இப்போதான் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை பாருங்க, குட்டி பாவக்காய், நெறி பாவக்கான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பாவக்காய் வெரைட்டி இது. இப்போதான் வந்து எல்லாம் சப்போர்ட் கொடுத்து எல்லாம் மேலே வந்திருக்கு.
யாருப்பா ஹேர் ஸ்டைல் பண்ணாங்க? ஹேர் ஸ்டைல் செம்மையா இருக்கே.
நல்லா இருக்கா ஹேர் ஸ்டைலு? ஆக்சுவலாக இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டாங்க, இந்த மாதிரி வ வகுடு எடுத்து பின்னி காமிங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்பையிலேருந்தே பண்ணணும்னு ஆசைங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு பண்ண தெரியாது. அதனால என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க பார்லர் இது பண்ணுறாங்க, நியர்பை ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ், அவங்க தான் பண்ணிவிட்டாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பீன்ஸ் வந்து கொஞ்சம் குட்டியாக தான் இருக்குது, பறிச்சிடலாம். இதெல்லாம் பாருங்கள், மஞ்சள் அடிக்குது. இப்போ கத்தாரில் கிளைமேட் சரியில்லை இல்லையா, அதனால எல்லாம் இது மாதிரி ஆகுது போலங்க. லாஸ்ட் ஒரு ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிளைமேட்டே சரியே இல்லை. ஒரு நாள் பார்த்தா வெயில் அடிக்குது, ஒரு நாள் பார்த்தா செம்மையாக காற்று அடிக்குது, ஒரு நாள் சரியான குளிர் மழை, ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. இங்கே இங்கே சைடில் ஃபுல்லாகவுமே வந்து செடி வச்சுட்டாங்கங்க. வரப்பு கட்டுவோம் இல்லையா, நம்ம ஊர்லலாம் வந்துட்டு விவசாயத்துக்குலாம் வரப்பு கட்டுவாங்க இல்லையா, அந்த வரப்புல வந்து என்ன செடி போட்டிருக்காங்கன்னா வெண்டைக்காய் செடி போட்டிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லை, அப்படியே லைனாக ஃபுல்லாக வெண்டைக்காய் செடி போட்டிருக்காங்க. பட் இப்போ வந்துட்டு வின்டர் டைம்னால வெண்டைக்காய் வரலையே என்னன்னு தெரிலங்க. க்ரோத் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஒரு சில வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா சம்மருக்கு நல்லா வருது, ஒரு சில வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா வின்டருக்கு நல்லா வருது. ஸோ இந்த வெண்டைக்காய் வந்து வின்டருக்கு இப்படி தான் வருது, சின்னதுலேயே முத்திடுது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது வந்து வெயிலுக்கு நல்லா வரும். ஸோ அதனால் வச்சுருக்கோம்.
சாப்பிட்டு பாருங்க.
வந்து பச்சை மிளகாய் வந்து வச்சுருக்காங்கங்க. ஒரு இதில் வந்துட்டு ரெண்டு செடி வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காவும் போட்டிருப்பாங்க. வெண்டைக்காவும் ஒரு ஒரு இதில் வந்து ரெண்டு ரெண்டு செடி வந்து போட்டிருப்பாங்க. வெண்டைக்காய் பாருங்க எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு சொல்லிட்டு சின்னதுலேயே முத்திடுது. அதனால தான் சொல்கிறேன், இது வந்து வின்டருக்கு வந்து வராது போல், வெயில் டைமுக்கு வரும் இந்த மாதிரி. இது வந்து
கத்திரிக்காய் வச்சுருக்காங்க. கத்திரிக்காய் வந்து இன்னும் காய்க்க ஆரம்பிக்கல. இதை பாருங்க, இங்கெல்லாம் பூத்து இருக்கு. இங்கே வந்து பீன்ஸ் போட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய பீன்ஸு, எவ்வளோ பெரிய மாத்திரைன்னு வாங்க, அது மாதிரி எவ்வளோ பெரிய பீன்ஸ் பாருங்க, நல்லா பெருசாக இருக்கு.
அது காரம், அது காரம்.
காரெல்லாம் இல்லைடா, நல்லா இருக்கும். இங்கே ஒரு பீன்ஸ் இருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பீன்ஸு.
அங்க அவரைக்காய் இருக்கு பாருங்க அப்படியே.
இதைய பறிச்சிடவா?
ம் ம்
ஓகே. அவரைக்காய்
இந்த சைடு ஒரு அவரைக்காய் இருக்கு.
எங்கப்பா?
இதோ
இது முத்திருச்சு. சீடை எடுத்துக்கிறீங்களா?
பறிச்சு போடுங்க.
சரி ஓகே.
ம்.
கொஞ்சம் அவரைக்காய் பீன்ஸ் எல்லாத்தையும் பறிச்சாச்சு. வெண்டைக்காவோட சும்மா கொஞ்சம் வாசனைக்காக செய்யலாங்க. ஆனால் இந்த வெண்டைக்காய் வந்து சாப்பிடலாம் முடியாது. வாசனைக்காக மேபி சாம்பாரில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சைடில் எல்லாம் தெர்மாக்கோல் பாக்ஸில் வந்து செடி வச்சுருக்காங்க. இதுலேயே வந்து தக்காளி செடி இருக்குங்க. இது ஃபுல்லாக வந்து புளிச்சக்கீரை செடி. இதில் நிறைய புளிச்சக்கீரைலாம் வந்துச்சுங்க. இப்போ வந்து சீடு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இப்போ சீட் மட்டும் தான் இருக்குது. சைடில் வந்து பச்சை மிளகாய் செடியெல்லாம் இருக்குது. மீதி தெர்மாக்கோல் பாக்ஸ் எல்லாம் கீரை போட்டிருந்தாங்க. இப்போ வந்து பறிச்சதுனால எம்டியாக இருக்குது. இங்கே என்ன கொடி வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னா பீர்க்கங்காய் கொடி தாங்க போய்கிட்டு இருக்கு. பீர்க்கங்காய் வந்து செம்மையாக காய்ச்சுதுங்க. நம்ம வீட்டுக்கே வந்து நிறைய பீர்க்கங்காலாம் வந்து கொடுத்தா இப்போ பார்த்தீங்கன்னா காய்ச்சிட்ருக்கு. மறுபடியும் காயெல்லாம் பிடிச்சிட்ருக்கு. இந்த இடத்தெல்லாம் பாருங்கள் பீர்க்கங்காய் இருக்குது. லாஸ்ட் வீக் வந்து மழை பெஞ்சுது. ஸோ அப்போ வந்துட்டு இந்த பீர்க்கங்காய் வந்து பறிக்காதனால இப்படி ஆயிடுச்சு.
அம்மா அம்மா
அத்தை கார்டனில் இருந்ததுடா. எவ்வளோ சூப்பராக பீக்கங்காய் காய்ச்சிருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ஒன் வீக்லேயே இது வந்து பெருசாக காயாயிடும், நம்ம பறிச்சுக்கலாம். பீக்கங்காலாம் வந்து கொடி இது இல்லையா, அதனால தான் வந்துட்டு கம்பி கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இந்த கம்பியில் வந்து அழகாக இது வந்து படர ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ பீக்கங்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இங்கே இங்கே எல்லாமே வந்து காய்ச்சிட்ருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சொரக்காய் கொடி. இப்போ தான் சொரக்காய் எல்லாம் காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை பாருங்கள், இங்கே ஒரு சொரக்காய் வந்து காய்ச்சிருக்கு. மேலே வந்து ஒரு சொரக்காய் இருக்குது பாருங்கள். குள்ளார வந்து குண்டுமல்லி செடி வந்து வச்சுருக்காங்க. நம்ம ஃப்ளோரன்ஸாலேருந்து வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த குண்டுமல்லி செடி தான். அந்த சைடு ஒன்று வச்சுருக்காங்க, இந்த சைடு வந்து ஒரு குண்டுமல்லி செடி வந்து வச்சுருக்காங்க. இது வந்து துளசி செடி. இங்கே மேலே ஃபுல்லாக வந்து பாவக்காய் தாங்க கொடியாக ஏறுது. ஆனால் இன்னும் பெருசாக பாவக்காய்லாம் வைக்க காணோம். இதெல்லாம் வந்து அந்த முருங்கை மரம் வெட்டினாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து கொடி ஏறுறதுக்காக வச்சாச்சு. பாவக்காய் வந்து இப்போ தான் இந்த பாருங்க ஒன்றே ஒன்று குட்டியாக வந்துட்டுருக்கு பாவக்காய்.
இங்கேயும் வந்து ஒரு அவரைக்காய் இருக்குது. இது என்ன அவரைக்காய் அப்படின்னா நாட்டு அவரைக்காய் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவரைக்காய் இது. ஸோ இதுவும் நம்ம பறிச்சுக்கலாம். எப்பயுமே நம்ம கார்டனில் ஒரு ஹார்வெஸ்ட் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம ஃப்ரெண்டு வீட்டு கார்டனில் வந்து ஒரு ஹார்வெஸ்ட் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இப்போ வந்து இந்த கார்டனோட ஓவரால் வியூ வந்து காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே நான் நடந்து போகிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக அப்படி ஒரு க்ரீனரிஸாக எவ்வளோ பச்சை பசேலில் வளர்த்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஃபுல் ஜல்லி தாங்க. அப்பா எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா இதெல்லாம் நோண்டி எடுக்கிறப்ப. நானுமே எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன். அவ்வளோ எல்லாம் எஃபோர்ட் போட்டு செம்மையாக வந்துட்டு எல்லாம் கார்டன் பண்ணி வச்சுருக்காங்க. இவ்வளோ தக்காளி வந்து கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் அவரைக்காய், பீன்ஸு இதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக காய்கறி எல்லாம் கிடச்சிருச்சு நம்ம வீட்டு கார்டன்லேருந்தே. என்னென்னா கடுகு செடிங்க. அச்சுக்குட்டியும் லித்துவும் என்ன பண்ணாங்க அப்படின்னா இதில் இருக்க பூ எல்லாத்தையும் பறித்து பறிச்சுட்டு போயிட்டு விளையாண்டுட்டு இங்கே பாருங்கள் கீழே எல்லாம் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு தெரியல இது கடுகுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் விளையாண்டுருக்காங்க. குட்டீஸ்க்கு என்ன தெரியும். ஃபைனலி நம்ம நல்ல தக்காளியெல்லாம் இவ்வளோ கிடச்சிருக்குங்க. சொத்த தக்காளியெல்லாம் இவ்வளோ கிடச்சிருக்கு. ரெண்டுமே நியர்பை ஓரளவுக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன். சொத்தை கொஞ்சம் கம்மி தான் இல்லை இதை கம்பேர் பண்ணுறப்போ கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் அவரைக்காய், பீன்ஸ் இதெல்லாம் வந்துடுச்சு.
இதுதான் பச்சை மிளகா.
யாருக்குமே தெரியாது போ.
<laughs>
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.